ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு நினைத்த வரங்களே நம்ம வேண்டுகின்ற உடனே கிடைக்கக்கூடிய சோமவார விரதம், அதுவும் மிகவும் விசேஷமான கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சோமவார விரதம் வந்து எந்தெந்த நாட்களில் வருது, நம்ம வந்து எப்படி விரதம் இருக்கணும், என்ன நைவேத்தியம் வைத்து சிவபெருமானை வழிபாடு செய்யணும், சோமவார விரதம் வந்து ஏன் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது, சங்காபிஷேகம் அந்த நாளில் செய்வதால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும், இந்த சோமவார தினத்தில் வந்து இந்த ஒரு பொருளை வந்து நீங்கள் வந்து மற்றவர்களுக்கு தானம் செய்தால் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீரும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து முழுக்க தெல்ல தெளிவாக நான் கொடுத்துருக்கேன். அதனால் வந்து வீடியோவை யாரும் ஸ்கிப் பண்ணாமல் வந்து எல்லாருமே கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்மளுடைய Thilaksmani யூடியூப் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே சோமவாரம் அன்று விரதம் இருப்பது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானதும் சக்தி வாய்ந்தது கூட. மாதம் தோறும் வருகின்ற திங்கட்கிழமையை தான் வந்து நமது சோமவார நாட்கள்னு சொல்லி சொல்கிறோம். அதுவும் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சோமவார நாட்கள் வந்து சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான நாட்கள். இப்படி நம்ம சோமவார விரதம் இருக்கிறதுனால வந்து நமக்கு என்ன பலன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப நாளாக வந்து திருமணம் ஆகாமல் வந்து திருமண தடை உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும். குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு வந்து கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைக்கும். தொழிலில் வந்து எனக்கு முன்னேற்றமே இல்லை, வளர்ச்சியே இல்லைன்னு சொல்லி சொல்கிறவங்களுக்கு வந்து தொழிலில் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். கடன் எனக்கு நிறைய இருக்குன்னு சொல்லி சொல்கிறவங்களுக்கு வந்து கடன் பிரச்சனை தீரும். இதே மாதிரி வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் இருக்கும். உங்களுடைய கஷ்டங்களை நினைத்து இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சோமவார நாட்களில் வந்து விரதம் இருந்து சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் அத்தனையும் நிறைவேறும். சரி, இந்த சோமவார விரதம் வந்து ஏன் இப்படி சக்தி வாய்ந்ததா இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த சோமவார விரதத்தை வந்து மனிதர்கள் மட்டும் இல்லைங்க, தெய்வங்க கூட இந்த சோமவார விரதம் இருந்திருக்காங்க. தேவாதி தேவர்கள், மகான்கள், ரிஷிகள் எல்லாருமே வந்து இந்த விரதத்தை வந்து இருந்திருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் வந்து சிவபெருமான் வந்து நேரில் வந்து தோன்றி வந்து அவங்களுக்கு வந்து கேட்ட வரத்தை வந்து நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க. அதனால தான் வந்து சிவபெருமானுக்காக சோமவார விரதம் வந்து எல்லாருமே இருக்கிறாங்க. இதனால தான் வந்து சோமவார விரதம் வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அப்பேற்பட்ட நாளில் வந்து நம்மளும் வந்து விரதம் இருந்து கடைபிடிச்சு பா நம்மளும் விரதம் இருந்தால் வந்து நம்மளுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் வந்து சிவபெருமானை நேரில் வந்து தீர்த்து வைப்பார் என்று ஐதீகமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பேற்பட்ட இந்த சக்தி வாய்ந்த நாள் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வந்து என்னைக்கெல்லாம் வருதுன்னு சொல்லி பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம். நவம்பர் பதினேழாம் தேதி கார்த்திகை ஒன்று, நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி கார்த்திகை எட்டு, டிசம்பர் ஒன்றாம் தேதி கார்த்திகை பதினைந்து, டிசம்பர் எட்டாம் தேதி கார்த்திகை இருபத்தி ரெண்டு, டிசம்பர் பதினைந்தாம் தேதி கார்த்திகை இருபத்தி ஒம்பது. மொத்தம் அஞ்சு சோமவாரம் வந்து கார்த்திகை மாதத்தில் வந்து வருகிறது. அதுவும் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா வந்து நவம்பர் பதினேழாம் தேதி வரக்கூடிய சோமவாரம் அன்னைக்கு வந்து பிரதோஷமும் சேர்ந்து வருகிறது. அதனால் வந்து இதை வந்து சோமவார பிரதோஷம் என்று சொல்வார்கள்.
அதனால வந்து கண்டிப்பா வந்து அன்றைய தினத்துல வந்து கண்டிப்பா வந்து வழிபாடு செய்யுங்கள் சிவபெருமானை. சரி, நம்ம வந்து சோமவார விரதம் வந்து என்னைக்கெல்லாம் வருதுன்னு சொல்லிட்டு நாட்கள் பார்த்தாச்சு. அடுத்து வந்து விரதம் எப்படி இருக்கணும்னு சொல்லி பார்க்கலாமா? காலையில் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்திலே வந்து எழும்பி வந்து குளித்து நல்லா சுத்தபத்தமாக இருந்துட்டு வாசல் பெருக்கி தொளிச்சு கோலம் போட்டுட்டு பூஜை அறையை நல்லா சுத்தம் பண்ணுங்க. எல்லார் வீட்லேயும் வந்து சிவபெருமானுடைய படம் வந்து இருக்கும். படத்தை வந்து நல்லா தொடச்சி சந்தன குங்குமம் பொட்டு வைத்து நல்லா வாசனை மிகுந்த மாலைகள் போட்டு வழிபாடு செய்யுங்கள். கட்டாயமாக வந்து வில்வ இலை வாங்கி வைத்து வழிபாடு செய்யுங்கள். சிவன் சிலை இருந்தால் வந்து நீங்கள் வந்து அர்ச்சனை செய்யலாம், அபிஷேகம் செய்யலாம், ரொம்பவே நல்லது. தீப தூப ஆராதனைகள்லாம் காட்டுங்க. கண்டிப்பாக வந்து நிலைவாசலுக்கும் காட்டி வந்து சிவபெருமானை வந்து மனதார உருகி சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள். வீட்டில் கூட நீங்கள் வந்து சங்காபிஷேகம் வந்து செய்யலாம், ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சோமவார விரத நாட்களில் வந்து உபவாசம் இருந்து வழிபட்டால் வந்து ரொம்பவே நல்லது. உங்களுடைய உடல்நிலையை பொறுத்துக்கிடுங்க. ஏதாவது ஒரு நேரமாவது இல்லைன்னா காலை இல்லைன்னா மதியானம் வந்து ஏதாவது வந்து ஒரு நேரமாவது வந்து உபவாசம் இருந்து சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள். விரதம் வந்து எப்போ முடிக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து மாலை பொழுதுல வந்து சந்திரனை தரிசனம் செய்து விட்டு தான் வந்து நீங்கள் வந்து விரதத்தை முடிக்க வேண்டும். அன்றைய நாளில் வந்து சிவபெருமானுடைய பாடல்கள் வந்து பாராயணம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னு சொன்னேன்னா சிவபெருமானுடைய மந்திரங்கள் வந்து ஓம் நமச்சிவாயங்கிற மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு முறை வந்து காலையிலையும் சொல்லலாம், மாலையிலும் சொல்லலாம். முடிஞ்சவங்க வந்து எழுதுனாலே ரொம்ப நல்லது. காலையில் ஒரு ஏழு நேரம் எழுதுங்க, அதே மாதிரி வந்து மாலையில் ஒரு ஏழு நேரம் எழுதுங்க, ரொம்பவே நல்லது. சிவபெருமானுக்கு வந்து விரதம் முடிக்கும் போது என்ன நெய்வேத்தியம் வைக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து இனிப்பு வகைகள், சர்க்கரை பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம். இல்லைனா வந்து அச்சு வெல்லம், சர்க்கரை பொங்கல் வைத்து வழிபாடு செய்ய முடியவில்லை என்றால் வந்து அச்சு வெல்லம் வைத்து கூட நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். சர்க்கரை பொங்கல் நீங்கள் வைத்து வழிபாடு செய்வதாக இருந்தால் நீங்கள் வந்து சர்க்கரை பொங்கலை சாப்பிட்டுட்டு வந்து விரதத்தை வந்து நிறைவு செய்து கொள்ளலாம். முடிஞ்சவங்க வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து சிவ ஆலயம் இருந்தால் வந்து கண்டிப்பாக வந்து சிவபெருமானை நேரில் சென்று வழிபட்டு வாருங்கள். சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று வில்வ இலை வாங்கி கொடுத்தாலும் வந்து ரொம்பவே சிறப்பு. இந்த சோமவாரம் அன்று வந்து அன்னதானம் செய்தால் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அன்னதானத்தை மிஞ்சியது வந்து வேற எதுவுமே கிடையாது. அதனால வந்து முடிஞ்சவங்க வந்து கண்டிப்பாக வந்து அன்னதானம் செய்யுங்கள். அந்த சோமவார நாளில் வந்து யாராவது ஒருத்தருக்காவது நீங்கள் வந்து அன்னதானமாக வாங்கி கொடுங்கள். உங்கள் குடும்பத்தில் உள்ள பரம்பரையில் உள்ள சாபங்கள் அனைத்துமே நீங்கும். பின்பு பார்த்தீங்கன்னா இந்த சோமவார நாட்களில் வந்து சிட்டி விளக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா அகல் விளக்கு வந்து நீங்கள் வந்து அடுத்தவங்களுக்கு வந்து வாங்கி தானம் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அவ்வாறு வந்து நீங்கள் வந்து மண் சிட்டி விளக்கு தானம் பண்ணுறதுனால வந்து உங்களுடைய கடன்கள் வந்து அத்தனையும் வந்து நீங்கும். நீங்கள் வந்து கோயிலுக்கும் நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து கோயிலுக்கு சாமி கும்பிட வருவாங்கல்ல, அவங்களுக்குமே நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த கார்த்திகை சோமவார நாட்களில் வந்து சிவபெருமான் ஆலயத்தில் வந்து விளக்கேற்றுவதற்காக வந்து நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கலாம், நெய் வாங்கி கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் சோமவார நாட்கள் வந்து ஐந்து நாட்கள் வருது கார்த்திகை மாதத்தில். இந்த ஐந்து நாட்களும் வந்து கண்டிப்பாக வந்து விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டு உங்களுடைய வேண்டுதல்கள் அத்தனையும் நிறைவேற்றி கொள்ளுங்கள். இந்த சோமவார விரத நாட்களில் வந்து நம்ம வந்து தவிர்க்க வேண்டிய சில விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து கண்டிப்பாக வந்து அசைவம் சேர்க்காதீர்கள். பொதுவாகவே நம்ம வந்து விரதம் இருந்தால் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக அசைவம் வந்து சேர்க்க மாட்டோம். அதுவும் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சோமவார விரதம் அன்று வந்து அசைவம் சேர்க்காமல் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் கடைசி வரைக்கும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for your வாட்சிங். ஈசனின் அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் கிடைக்கட்டும். Thank you for your வாட்சிங். இனி அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.